எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் இதயம் நிறைந்த காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று நாசிக் தக்காளி 20 கிலோ பாக்ஸ் 200 முதல் 300 வரை நார்மல், 350 வரை டாப் தக்காளி சென்றுள்ளது. திருப்பதி இன்று டாப் 300 முதல் 350 ரூபாய் விற்றுள்ளது காலை மார்க்கெட். செகண்ட் கிளாஸ் எடுத்துக்கொண்டால் 200 முதல் 250 வரை விற்றுள்ளது. அதேபோல் கலிகிரி மார்க்கெட் 15 கிலோ பாக்ஸ் 200 முதல் 250 வரை தமிழகத்திற்கான கிளாஸ், 250 முதல் 300 320 வரை டாப் விற்றுள்ளது. அதேபோல் அனந்தபூர் 15 கிலோ பாக்ஸ் 150 முதல் 230 வரை தமிழகத்திற்கான colour class. First quality parcel quality 250 முதல் 300 310 வரை சென்றுள்ளது. அதேபோல் பாலக்கோடு 15 கிலோ பாக்ஸ் 180 முதல் 230 வரை, 230 முதல் 270 வரை பார்சல் குவாலிட்டி. அதேபோல் டெல்லி 25 கிலோ பாக்ஸ் விற்பனை 350 டு 500 செகண்ட் கிளாஸ், 500க்கு மேல் 600 650 ஃபஸ்ட் கிளாஸ் விற்பனையாகியுள்ளது. அதேபோல் ஒசூர் மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் அனைத்தும் பார்சல் குவாலிட்டியே வருகிறது அதிகமாக. செகண்ட் கிளாஸ் எடுத்துக்கொண்டால் 250 முதல் 350, இது தமிழகத்திற்கான first class colour. Parcel quality 160 முதல் 475 வரை கூட சென்றுள்ளது. ஒசூர் 23 கிலோ எடை கொண்ட பாக்ஸ், மதனப்பள்ளி 27 கிலோ எடை கொண்ட பாக்ஸ் 250 முதல் 400 வரை சென்றுள்ளது. தமிழகத்திற்கான class colour class. First quality parcel item 520 வரை, 520 30 கூட சென்றுள்ளது. 400க்கு மேல் 520 30 வரை சென்றுள்ளது. அதேபோல் கலக்கடா 15 கிலோ பாக்ஸ் செகண்ட் கிளாஸ் 110 முதல் 160 வரை சென்றுள்ளது. 180 முதல் 200 250 வரை டாப் சென்றுள்ளது. அதேபோல் சிந்தாமணி 15 கிலோ பாக்ஸ், இங்கு பெரும்பாலும் பார்சல் தக்காளி என்பதால் செகண்ட் கிளாஸ் 180 முதல் 250 வரை, ஃபஸ்ட் கிளாஸ் 250 முதல் 330 வரை சென்றுள்ளது. இந்த 180 முதல் 230 என்பதில் தமிழகத்திற்கான கலர் கிளாஸ் அடங்கும்.
அதேபோல் பாகைப்பள்ளி, இதுவும் பெரும்பாலான தக்காளி பார்சல் குவாலிட்டியே வரும். இங்கு செகண்ட் கிளாஸ் 200 முதல் 250 வரை, டாப் அண்ட் டாப் 250 முதல் 300 வரை. அதேபோல் கோலார், இதுவும் பார்சல் தக்காளியே பெரும்பாலும் வரக்கூடியது. இங்கு செகண்ட் கிளாஸ் 160 முதல் 250 வரை. இதில் தமிழகத்திற்கான கலர் கிளாஸும் அடங்கும். பார்சலுக்கான தக்காளி 250 முதல் 350 வரை, 60 கூட சென்றுள்ளது. அதேபோல் புங்கனூர் 15 கிலோ பாக்ஸ், இது முற்றிலும் தமிழகத்திற்கான கலர் தக்காளி. இங்கே செகண்ட் கிளாஸ் எடுத்துக்கொண்டால் 110 முதல் 160 70 வரை. First class number 1 class எடுத்துக்கொண்டால் 160 முதல் 230 வரை சென்றுள்ளது. தமிழகத்திற்கான கலர் கிளாஸ் தக்காளி அனைத்து மார்க்கெட்டும் 180 முதல் 200 அதிகம், 220 30 ஒரு சில மார்க்கெட்டில் சென்றுள்ளது. பார்சல் குவாலிட்டி 250ற்கு மேல் 350 வரை பார்சலுக்கான காய்வெட்டு சென்றுள்ளது என்பதை வியாபார பெருமக்கள் அறியும்படி தெளிவுபடுத்துகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ பார்க்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களும் லைக் செய்யுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு மாலை நிலவர வீடியோவில் மீண்டும் தொடர்பு கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.